Hi friends, welcome to Anu adventure. இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம்.
Three.
இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சோம்பு எடுத்திருக்கேன், சீரகம் கொஞ்சம், pepper, கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு. இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம்.
ஆ
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம்,
இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கு. ஒரு கப் தேங்காய் எடுத்துக்கோங்க, இதையும் அரைச்சி வச்சுக்கோங்க.
ஆ
நெக்ஸ்ட்டு ப்ராப்பராக எப்படி பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸ்டார்ட்.
இப்போ தேங்காய் அரைச்சி வச்சாச்சு. இப்போ நான் இன்க்ரீடியன்ஸ் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன். மட்டன் வந்து ஹாஃப் கேஜி,
முப்பது கிடைக்குமா?
வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லி இலை, இது வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், உப்பு.
முப்பது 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 சுடியா.
இது எல்லாமே வீட்டில் ஓனாக அரைச்சி வச்சது தான். இதெல்லாம் மட்டன் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்.
அம்மா அம்மா அம்மா, எனக்கு பிஸ்கெட் வேணும், பிஸ்கெட் வேணும்.
இப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மட்டனை வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம்.
ஆ, எனக்கு.
இப்போ மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, கொஞ்சம் உப்பு கொஞ்சம் உப்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டு மட்டனை வேக வச்சிடலாம். கொஞ்சம் கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன், லைட்டாக ஊற்றிக்கோங்க. சீக்கிரம் வேகும், அந்த மணமும் நல்லாயிருக்கும். ஒரு மூணு நாலு விசில் வச்சுக்கலாம். இப்போ நாலு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நாலு விசில் வந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். டென் மினிட்ஸ் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். விசில் அமர்ந்துடுச்சு. இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மட்டன் எடுத்து தனியாக பவுலில் வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை ஸ்டவ்வில் வச்சாச்சு. இனி கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். வச்ச இந்த மசாலா கலவையெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதோட போட்டுருங்க. ஸ்டவ் மீட் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும். இப்போது கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்துடுச்சு. சால்ட்டு கொஞ்சம் தூவிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிக்கோங்க. லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் ஆல்ரெடி நம்ம மட்டனை வேக வைக்கும்போது மஞ்சள் தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். வர்ற வரைக்கும் நல்லா வதக்குங்க. அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சம் மிளகாத்தூள். எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்றாப்ப போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பெப்பர் எல்லாம் சேர்த்துருக்கோம் காரத்துக்கு. ஆனால் நாங்கள் நல்லா காரம் சேர்ப்போம். எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதே மாதிரி மல்லித்தூளும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நல்லா ஆனியன் வந்து சுண்டு வரணும். அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நல்லா வதங்கியாச்சு. தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஜாம் மாதிரி வதங்கிடணும். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இப்போ தக்காளி வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா வதங்கியாச்சு எல்லாம். தக்காளி எல்லாம் நல்லா கிரேவி மாதிரி வதங்கியாச்சு. இந்த டைமில் மட்டனை போட்டுடலாம். மட்டனை போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. காரம் டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா லாஸ்ட்டில் பெப்பர் கூட தூவிக்கோங்க. ஆனால் நல்லா காரம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான்வெஜ்னாலே காரம்தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பெப்பர் நல்லா சேர்த்துக்கோங்க, உடம்புக்கும் நல்லது. ஈஸியாக ஜீரணம் ஆயிரும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். பால் எடுக்கிறதா இருந்தாலும் பால் எடுத்து ஊற்றிக்கோங்க, அரைச்சி போடனாலும் போட்டுக்கோங்க. ஆனால் எங்கள் ஊர் சைடில் பால் தான் நல்லா யூஸ் பண்ணுவோம். எங்கள் ஊர் தூத்துக்குடி. இது வந்து எங்கள் அப்பாவோட ஸ்டைலு. ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது தான். எங்கள் அப்பா நான்வெஜ் நல்லா பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. எங்கள் அப்பா சமையலை அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுவாங்க நான்வெஜ். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து அரைச்சி வச்சு தான் பால் எடுத்துக்கிறேன். பால் எடுத்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த தண்ணியும் இருக்குது. இது ரெண்டையும் நம்ம ஊற்றிட்டு கடைசியில் தான் தேங்காய் பால் ஊற்றணும். இந்த தண்ணியை ஊற்றி கொஞ்சம் சுண்டாக வந்ததுக்கப்புறம் கடைசியில் தேங்காய் பால் ஊற்றி க கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிற வேண்டியதான்.
இப்போ இந்த தண்ணியெல்லாம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கிண்டி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் கழித்து கொஞ்சம் கிரேவியாக வந்ததுக்கப்புறம் தேங்காய் பாலை ஊற்றிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். சரியாக இருக்குமா? ஓட்டை இருக்குது. லிட்டு போட்டு மூடிடலாம். டூ ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவியாக வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ணலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம்.
Wow.
பாருங்கள், என்ன அப்படியே பிரிஞ்சு தக்க தக்க தக்கன்னு சூப்பரான சுவையான மட்டன் குழம்பு தயாராகிட்டே இருக்குது. நல்லா திக்காயாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை ஊற்றிடலாம். தேங்காய் பால் தேங்காய் பால் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிடலாம். கடைசியில் தூவிட்டு அப்படியே ஃபைவ் மினிட்ஸ் இப்போ மூடிட்டு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வா, சூப்பர் சூப்பரான மட்டன் குழம்பு தயார். தூத்துக்குடி ஸ்பெஷல் தூத்துக்குடி மட்டன் குழம்பு. தெரியுதா உங்களுக்கு? பார்க்குறவங்களுக்கு இப்படி தான் வரணும். வந்ததுக்கப்புறம் லைட்டாக கருவேப்பிலை நல்லா தூவி அப்படியே மூடி வச்சிடலாம். வச்சுட்டு சர்வ் பண்ணிடலாம். இதில் சாதம் வச்சுருக்கேன். இதில் வந்து பாசிப்பருப்பு போட்டு சாம்பார். லேட் ஆகி போச்சு, அதனால தான். ஓகே, இப்போ இறக்கிடலாம்.
Wow.
இப்போ கார்னிஷ்காக லைட்டாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ சர்வ் பண்ணலாம். டேஸ்ட் பார்க்கலாம். பண்ணி பார்க்க போகிறேன்.
இரு.
ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். பாய்.